சார், சதீஷ் சார், நீங்கள் தேவா சார் தேவா சார் ஃபேமிலிலேருந்து வந்திருக்கீங்க.
என்னைய ஆ சொல்லுங்க.
தம்பி வந்து வந்திருக்காரு ஸ்ரீகாந்த் தேவா.
ஆ
எங்களுக்கு ஒரு இது ஆதங்கம் இருக்குது. நானூறு படத்துக்கு மேலே தேவா சார் இசையமைச்சிருக்காரு, நிறைய மக்கள் ரீச் ஆயிருக்காரு.
ஆமாம். ஆ
ஸ்ரீகாந்த் தேவா சார் கூட அந்த கருவறை படத்துக்கு தேசிய விருது வாங்கியிருக்காரு.
ஆ
தேவா சாருக்கு தேசிய விருது கிடைக்கல. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
கஷ்டமாக தான் இருக்குது. ஆமாம், எவ்வளோ நல்ல படங்கள்லாம் பண்ணியிருக்காரு, நல்ல பாடல்கள்லாம் கொடுத்துருக்காரு. எல்லாருக்கும் என்ன சொல்லுவீங்க, தேவனா கானான்னு. அது கிடையாது. ஒரு படத்தில் ஒரு பாட்டு இருக்கும் அந்த மாதிரி. ஆனால் மற்ற அஞ்சு பாட்டும் மெலடி சாங் இருக்கும், அதை நீங்கள் கேட்டுருக்கலாம். ஆனால் ஒரு அது என்னமோ தெரியல, அவருக்கு இதுக்கு கிடைச்சிருக்க வேண்டியது. அந்த என்ன படம் வந்து நலம் நல்லா அறியாவன் காதல் கோட்டைக்கு கிடைச்சிருக்கணும். பட் அது மிஸ் ஆயிடுச்சு. பரவாயில்ல, அதனால ஒன்றும் நமக்கு வருத்தம்லாம் கிடையாது. தேவா வாங்கினாலும் அண்ணன் வாங்கலைன்னா இந்த பையன் வாங்கிட்டார் இல்லையா, அது போதாதான் நமக்கு இல்லையா? Thank you.
Direct sir, இது வந்து பயமா இருக்குமா இல்லை காமெடியா இருக்குமா?
சொல்லுங்க. காமெடி கலந்த பயமா இருக்கு. ஏன்னா பயம் இருக்கு கண்டிப்பா, சில ஸ்பாட்ஸ்ல பயம் இருக்கு. அதே அதான் சொன்னேன் இல்லையா, ஒரு செக்மெண்ட் பண்ணியிருக்கோம், ஒரு ஒரு லேயர்ஸ் பண்ணியிருக்கோம். படம் ஸ்டார்டிங்ல இருந்தே ஒரு ஒரு லேயர்ஸ் பண்ணியிருக்கோம். ஒரு ஒரு லேயர்ஸுமே உங்களை வந்து கன்ஃபியூஷன்லேயே கொண்டு போகும். அந்த மாதிரி உள்ள படம். அதில் சில இடத்துல நீங்கள் கண்டிப்பாக பயப்படுற எலமெண்ட்ஸ் இருக்கும். அந்த பயன்றதை நான் தான் சொன்னேன் இல்லையா, ஒரு குழந்தை பார்க்கும்போது பயப்படுற அந்த பயம், அந்த ஸ்கேரி பயம். அதான் அதான் நான் சொன்னேன், ரத்தம் கிடையாது, அர்த்தம் போடுறது கிடையாது, கை ஏதோ கிடையாது, இல்லை உங்களை சவுண்டை வச்சு டமான் உங்களை பயப்படுறது கிடையாது. பட் சில இடத்துல அந்த ஸ்பாட்ஸ் வச்சிருக்கும். அது நான் இப்போ சொல்ல முடியாது, படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பாட்ஸ் உங்களுக்கு புரியும்.
மியூசிக் டைரக்டர் சார், சார் இதில் உங்களுக்கு இசையமைக்கும் போது உள்ள சவால்கள் எப்படிங்க சார்?
ஆக்சுவலி இதுக்கு சவால்னு ஒன்றுமே பெருசாக இல்லை. ஏன்னா நானும் அவனும் மியூசிக்கில் ரொம்ப ட்ராவல் பண்ணியிருக்கோம். ஸோ அவர் கேட்டது நான் கொடுத்துட்டே இருந்தேன். இது பெரிய எனக்கு கஷ்டமாக இருக்கு.
ஆ டைரக்டர் சார், ஒவ்வொரு முறை பேசும்போதும் ரெண்டு மூணு பேர் பேசும்போது வந்து குடும்ப கதை குடும்ப கதை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்கீங்க.
ஆ
இதுக்கு பேய் கதைன்னு எதுக்கு டைட்டில் வச்சிருக்கோமா? குடும்ப கதை வேற எதனா டைட்டில் வச்சிருக்கீங்களா? பேய் கதைன்னு ரெண்டாவது டைட்டிலா எப்படி?
சார் இல்லை சார், இப்போ நீங்கள் ஒரு பேய்ன்ற ஒரு ஜான்ரில் ஒரு படம் பண்ணும்போது இந்த டைட்டில் கரெக்டான கதை தானே. இது வந்து ஃபேமிலிக்காகன்றதுக்காக உள்ள பேய் கதைன்னு வைக்கல, அந்த மாதிரி ஒரு பாயிண்ட்ல எதுவுமே வைக்கல, அது அப்படி யோசிக்கல. இந்த பேய் ஜான்ரு தான் இது வந்து பேய் ஜான்ரு இருக்கு இந்த படத்துல. அப்படி ஒரு ஜான்ரு இருக்கும்போது நான் இந்த டைட்டில் எனக்கு அது ஆப்டா இருக்கும் அப்படின்றதான் முதல்ல எனக்கு தோணுச்சு.
இந்த கதையை குடும்பத்தோடு வந்து பார்க்கலன்றதுனால அது குடும்பம்.
ஆமா ஆமா.
இந்த பேய் கதையும் குடும்பத்தோட பார்க்கலாம்.
பேய் கதை குடும்பம் ஏன் சார் இப்போ இப்போ காஞ்சனா வந்துருந்தது, எத்தனையோ படங்கள் வந்திருக்கு. ஃபேமிலி ஆடியன்ஸ் தான் அதிகமாக போய் படம் பார்க்குறாங்க. கரெக்டுங்களா? முனி இதெல்லாம் அந்த சீசன் அந்த அந்த ஃபுல்லாகவே இப்போ டிடி ரிட்டர்ன்ஸ் வந்தது, அதுவும் ஃபேமிலியாக தான் உட்காந்து படம் பார்க்குறாங்க இல்லையா? பேய் படங்கள் எல்லாரும் பார்க்குற ஒரு செக்மெண்ட் தான். அது நம்ம எப்படி காட்டுறோன்றது தான். இப்போ வந்து ஹாரிஃபைடாக அதை காமிச்சோன்னா அது எனக்கு கண்டிப்பாக சென்சாரில் வரும்போது அது தெரியும் இல்லையா? எவ்வளோ ஹாரிஃபிக்காக இருந்ததுன்னா படம் இது வேற கேட்டகரியில் இருக்குது.
Sabesh சார், சார் இப்போ வந்து மியூசிக் டைரக்டர் பூரா எல்லாரும் மொத்தமாக புத்தகம் எடுத்தாங்க. எடுத்துட்டு பதினஞ்சு கோடி இருபது கோடி சார்ஜ் பண்ணிட்டு இன்ஸ்ட்ருமெண்ட் ஆளுங்களுக்கு வேலையே கொடுக்குறது. உங்கள் யூனியன் அதுக்காக என்ன செஞ்சது?
நாங்கள் நான் நான் வந்து யூனியனில் பிரசிடெண்ட்டாக இருக்கேன், செக்ரட்டரி.
அதனால தான் கேட்குறேன்.
எவ்வளவோ நாங்கள் சொல்லி தான் பார்க்குறோம்
ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தொழிலாளர் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க.
சார்.
அது வந்து
ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறவங்கெல்லாம் வந்து உதவித்தொகை கேட்டு வராங்க.
அவங்க ச சப்ஸ்கிரைபே பண்ண முடியாது.
எப்படி சார் ஒர்க்கிங் பேமெண்ட்டே கட்டுறது இல்லை யாரும் மியூசிஷியன். அதாவது இப்போ வர்ற மியூசிஷியனுக்கு ஒரு யூனியன் இருக்கிறதே தெரியுதுங்க. அதனால
அவங்க பெரிய மியூசிக் டைரக்டர் நீங்கள் போய் சொல்லணும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ்.
சார் சொல்லதான் சார் முடியும். நம்ம என்ன பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுக்க முடியும்?
இது அவங்க அவங்க சில விஷயங்கள் சில அடாப்டேஷன் பண்ணிக்கணும்.
ஆமா.
சித்ராமணி சார் நாற்பது வருஷமா இருக்கீங்க, நேற்று பிறந்த நாள் கொண்டாடினீங்க. பிலிம் ரோல்ல படம் எடுத்து நீங்க டிஜிட்டல் வரைக்கும் வந்துட்டீங்க. நம்ம ஏன் பிலிம் கம்பெனி ஊட்டியில மூடினாங்க நம்ம கேட்க முடியாது. அது மாதிரி வாசுதேவன் சார் சொன்னாரு காம்ப்ரமைஸ் இருக்கான்னு கேட்டாரு. கண்டிப்பாக காம்ப்ரமைஸ் இருக்கு, பட்ஜெட் வைஸ் இருக்கு. இல்ல பொதுவா ஒருத்தனை சாவடிக்கிறது தான் மேட்ரு. மிஷின் கன் வச்சு ஒரு அறுபது புல்லட் வச்சு அடிக்கிறதோட ஒரு துப்பாக்கியில இருந்து டப்புன்னு சொல்றது இருக்கு. அது மாதிரி காம்ப்ரமைஸ் ஃபிலிம் இந்த படத்துல இருக்கு. ஆனால் கதையும் கதாபாத்திரங்களும் சிதைக்காத அளவுக்கு அருமையாக வந்திருக்கிறது. அனைவரும் வந்திருந்து படத்தை வாழ்த்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
டேரக்டர் இது இல்லை, இன்னொன்று எல்லாருமே ஆர்டிஸ்ட், நடிகர் எல்லாரும் உட்கார வச்சிருக்கீங்க. Technician, D O P, editor, stunt master எல்லாம் உழைச்சாங்க பயங்கரமா கடுமையா இருக்கும். ஏன் அவங்கள மேல இது வரைக்கும் நான் அந்த மாதிரி டிஓபிங்களை கீழே உட்கார வச்சு பார்த்தது இல்லை, எடிட்டரை உட்கார
இல்ல மேல கூப்பிட்டு பேசணும்.
இல்லை சார், ஆக்சுவலாக நாங்கள் தான் ஃபஸ்ட்டு கூப்பிட்டு ஃபோட்டோ எடுத்தோம்.
போட்டோ எடுத்தோம், குரூப் போட்டோ எடுத்தோம், தனித்தனியா பேசினாங்க.
அதுக்கப்புறம் இங்கே உட்கார்றது இடம் இல்லை, எங்கே உட்காரு இப்போ எல்லாரும் பேசுவாங்க.
எல்லாரும் எல்லாருமே பேசினாங்க.
நீங்கள் கேள்வி கேட்கணும்னா சொல்லுங்க, நான் கேள்வி கேட்காதீங்க. அவர் வேலை தான் சொல்றாங்க.
ட்ரைலர் காமிச்சோம், காமிக்கும் போதே அது பிக் பாஸ் கண்டென்ட் மாதிரி தெரிஞ்சது. ஒரு ரூம் உள்ள போயிட்டு ஒரு வீட்டு உள்ள மாட்டிக்கிற மாதிரி, பின்னாடி இருந்து பேக் வாய்ஸ் கொடுக்குற மாதிரி, அதே மாதிரி ஒரு வாய்ஸ் வந்து பேசிச்சு. ஸோ விஜய் டி கேபிஒய்ல அவர் இருந்தாருன்னு அதே கதையை கொடுத்துட்டாரா?
இல்லை கண்டென்ட் இல்லை இல்லை சார், நீங்கள் நீங்கள் சொல்றது மாதிரி உள்ள கதை இல்லை, இது முழுக்க முழுக்க வேற கதை. சொல்லுங்க. சரிங்க, சரி.
ஓகே, அதாவது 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 வந்து இதில் வந்து படத்தில் வந்து நாங்கள் முதல்ல ஸ்கிரிப்ட் பண்ணும்போது ஆரம்பிக்கும் போதே வந்து ஒரு பேய் படம் அப்படின்ற ஒரு ஃபோக்கஸ்லேயே படத்தை நாங்கள் எழுதலை.
ஜஸ்ட் ஃபீல்
ஸ்கிரிப்டிங் உட்கா உட்காரும்போது டைலாக்லாம் உட்காந்து நாங்கள் எழுதும் போதே வந்து இது ஒரு பேய் படம், பேயை வச்சுலாம் தான் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட்டுக்கே நாங்கள் கதையை எழுதலை.
ஒரே ஒரு செக்மெண்ட் தான் வர்றதா இல்லைன்னா வந்து ஃபீல்
அது ஒரு ஃபீல்க்காக தான் சார், ஒரு எலிமெண்ட் தான். இது வந்து படம் ஃபுல்லாகவே நீங்கள் வந்து ஸ்கோபிஃபைடாக எடுத்துக்கலாம். அதாவது எப்படின்னா படம் ஃபோக்கஸ் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே த்ரில்லிங்காக தான் இருக்கும். நீங்கள் பார்க்கும்போது படத்தோட ஸ்டார்டிங்லேருந்து எந்த போர்ஷன் வரைக்குமே த்ரில்லிங்காக தான் இருக்கும். பட் அதுக்குள்ளே என்ன எலமெண்ட் இருக்குன்றது நீங்கள் படத்தில் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும்.
அதாவது காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியது, ஏன்னா எல்லா ஆடியன்ஸும் கேட்டர் பண்ண வேண்டியது, எங்கேயாவது ஒரு பிட் லூப் ஹோல்ஸ் ஏதாவது செட்ரேட் பண்ண வேண்டாங்க.
சார். கண்டிப்பாக சார், ஏன்னா காம்ப்ரமைஸ் இருக்கும். அதாவது வந்து பட் ஆனால் அதை வந்து எப்படி நம்ம அந்த காம்ப்ரமைஸே எப்படி நம்ம ஃபுல்ஃபில் பண்ணுறோன்னு ஒன்று இருக்கு இல்லையா? எல்லா இதுலேயுமே காம்ப்ரமைஸ் இருக்கும். நீங்கள் எல்லா செக்மெண்ட்ஸும் போகும்போது நம்ம ஒன்று யோசிக்கும் போது அந்த இடத்துல ஒரு மைனர் காம்ப்ரமைஸ் இருக்கும். பட் அதை நான் ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கேன் இந்த படத்தில். என்னதான் அது காம்ப்ரமைஸாக இருந்தாலும் அதை எப்படி அதை கரெக்டாக கொண்டு வரணுன்றதை ஜஸ்டிஃபை பண்ணியிருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நாங்கள் நிறைய படங்கள் அனிமேஷன் போர்ஷன்ஸ்லாம் வந்து அனிமேஷனை வேற மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் இருக்கும். அதாவது ரொம்ப பிரம்மாண்டம், ரொம்ப அனிமேஷன்னாலே அப்படி தான் நான் பார்க்குவோம் இல்லையா, பிரம்மாண்டம், அதில் நிறைய வருஷம் ஒர்க் பண்ணுறாங்க, அதோட போர்ட்ரேஷன்ஸ் வேற மாதிரி இருக்கும். நாங்கள் வந்து விஆர் டெக்னாலஜி, இப்போ குழந்தைங்களாம் விஆர் போட்டு விளையாடுறாங்க இல்லையா, சும்மா கண்ணில் மாட்டிப்பாங்க, அவங்க போவாங்க, திடீர்னு பார்த்தா டமால் விழுந்து விழுற மாதிரி அவங்க நினச்சிப்பாங்க. ஏன்னா உள்ள நடக்கிறது என்னன்னு தெரியாது. பட் உள்ள வந்து அவங்க விஷுவலைஸ் பண்ணிருக்காங்க. அந்த விஷுவலைஸ் எஃபெக்ட்ஸை கொஞ்சம் இதில் யூஸ் பண்ணிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏரியாஸில் கொஞ்சம் சில ஏரியாங்களை நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியதுனால டெக்னாலஜி ஓரியன்டாக போகும்போது, இப்போ அன்ரியல் இன்ஜின் அந்த மாதிரி டெக்னாலஜிலாம் போகும்போது அதில் சில விஷயம் காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியது. பட் அதை நாங்கள் ஃபுல்ஃபில் பண்ணிட்டோம். ஏன்னா கதைக்குள்ளே வரும்போது அதை நாங்கள் ஃபுல்ஃபில் பண்ணிட்டோம். Thank you sir. Thank you.